சூடு பிடிக்கும் வக்பு வாரிய விவகாரம், மத்திய அரசுக்கு நோட்டீஸ் அனுப்பிய supreem court. வணக்கம் நண்பர்களே. இஸ்லாமியர்களின் வக்பு வாரியத்தில் ஏகப்பட்ட குளறுபடிகள் நடக்கிறது. ஏழை எளிய மக்களின் சொத்துக்கள், இந்து கோயில்கள் அபகரிக்கப்பட்டு வருவதாக புகார்கள் வெளியானதை அடுத்து வக்பு வாரிய சட்டத்தில் புதிய திருத்தத்தை மத்திய அரசு கொண்டு வந்தது. மக்களவையில் இது நிறைவேற்றப்பட்டு அந்த சட்டத்துக்கு ஜனாதிபதியும் ஒப்புதல் கொடுத்து தற்போது நடைமுறைக்கு வந்துவிட்டது. இந்த நிலையில் இஸ்லாமியர்களின் ஆதரவு கட்சிகளான திமுக, காங்கிரஸ், தமிழக வெற்றி கழகம் போன்ற கட்சிகள் இதற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளார்கள். குறிப்பாக முஸ்லிம் மத உரிமைகளில் தலையிட அரசாங்கத்திற்கு அதிகாரம் இல்லை, முஸ்லிம்கள் அல்லாதவர்களை எப்படி வக்பு வாரியத்தில் நியமிக்கலாம் என்பது உள்ளிட்ட பல கேள்விகளை அவர்கள் கேட்டுள்ளார்கள். இந்நிலையில் இதுகுறித்து உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி கூறும்போது, வக்பு வாரிய சொத்து விவகாரத்தில் நீதிமன்றம் முடிவு செய்ய ஏன் அனுமதிக்க கூடாது? இந்த விவகாரத்தில் கலெக்டர்கள் முடிவு செய்வது நியாயமாக இருக்குமா என்று கேள்வி எழுப்பியுள்ள நீதிபதிகள், வக்பு வாரிய விவகாரத்தில் 3 வழிமுறைகள் உள்ளன. இந்த மனுக்கள் மீது supreem court முடிவு செய்வது ஒரு வழி, இல்லையேல் பொதுவான நீதிமன்றத்திற்கு அனுப்புவது மற்றொரு வழி, அப்படி இல்லை என்றால் அனைத்து வழக்குகளையும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு மாற்றுவது கடைசி வழியாகும் என்று தெரிவித்துள்ள நீதிபதிகள், இந்த மனுக்கள் விவகாரத்தில் மத்திய அரசு பதிலளிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. நாளை நடைபெறும் இந்த வழக்கு விசாரணை வக்பு வாரிய நிர்வாக குழுவில் இஸ்லாமியர்கள் மட்டுமே உறுப்பினராக இருக்க வேண்டும் என்பது போன்ற இடைக்கால உத்தரவுகளை பிறப்பிக்க இருப்பதாக தெரிவித்துள்ளார்கள். குறிப்பாக தமிழக சட்டசபையில் நிறைவேற்றப்படும் தீர்மானங்களில் எப்படி நீதிமன்றம் தலையிட முடியாதோ அதே போன்றுதான் மத்திய அமைச்சரவை முடிவு செய்த ஒரு தீர்மானத்தில் நீதிமன்றம் தலையிட முடியாது. காரணம், இவர்களெல்லாம் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட உறுப்பினர்கள். அப்படி இருக்கும்போது மத்திய அரசு கொண்டு வந்து ஜனாதிபதி ஒப்புதல் கொடுத்துள்ள ஒரு சட்டத்துக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதிக்க நினைப்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என்று சிலர் கருத்து கூறியுள்ளார்கள். அது மட்டுமின்றி இஸ்லாமிய வக்பு வாரியத்துக்குள் இஸ்லாமியர் அல்லாதவர்கள் இடம்பெறக்கூடாது, அரசாங்கம் தலையிடக்கூடாது என்று சொல்பவர்கள் இந்து சமய அறநிலைத்துறைக்குள் மட்டும் அரசாங்கம் தலையிடலாமா? குறிப்பாக திமுக அரசாங்கம் இந்துக்களுக்கு எதிரானது. அப்படி இருக்கும்போது இவர்கள் மட்டும் இந்து அறநிலைத்துறையை நிர்வாகம் செய்யலாமா என்று உச்சநீதிமன்றத்தின் இந்த கருத்துக்கு பலரும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். அந்த அளவுக்கு சமீப காலமாக உச்சநீதிமன்றம் தாங்கள் என்னவோ மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்கள் போன்று அரசாங்கத்துக்கு எதிராக தீர்ப்பு சொல்வது அதிகார துஷ்பிரயோகமாக உள்ளது என்றும் பலரும் கருத்து கூறி வருகிறார்கள். இந்த பரபரப்பான சூழ்நிலையில் வக்பு வாரிய திருத்த சட்டத்துக்கு எதிராக மத்திய அரசுக்கு supreem court notice அனுப்பியுள்ள நிலையில் அதற்கு அவர்கள் எப்படிப்பட்ட ரியாக்ஷன் கொடுக்க போகிறார்கள் என்பதை வெயிட் பண்ணி பார்ப்போம்.
அடுத்த செய்தி. அதிமுக பாஜக கூட்டணியை உடைக்க திமுக களம் இறக்கிய கருப்பு ஆடுகள், சொல்லி அடித்த எடப்பாடி நயினார். தற்போது தமிழகத்தில் யாருமே எதிர்பாராத வகையில் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிவிட்டது. இதை திமுகவின் தலைவர் மு.க. ஸ்டாலினால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை. கடந்த தேர்தல்களை போன்று திமுகவுக்கு எதிராக 4 துண்டுகளாக உடைந்து கிடப்பார்கள். நாம் எளிதில் வெற்றி பெற்று விடலாம் என்றுதான் ஸ்டாலின் கணக்கு போட்டு வந்தார். ஆனால் அவரது அத்தனை கணக்குகளையும் உடைத்தெறியும் வகையில் டெல்லி சென்று அமித்ஷாவை சந்தித்து கூட்டணி டீல் போட்டுவிட்டார் எடப்பாடி பழனிசாமி. அதோடு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அவர் சென்றுவிட்டதால் 2026இல் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்க வேண்டும் என்று அவர் கூறியிருந்தார். இதை வைத்துக்கொண்டு திமுகவினர் ஒரு புது வியூகம் தீட்டி இந்த கூட்டணியை உடைக்கும் சதி வேலையில் ஈடுபட்டுள்ளார்கள். அது என்னவென்றால், 2026இல் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றால் தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சிதான் உருவாகும். இந்தியாவில் உள்ள பல மாநிலங்களில் கூட்டணி ஆட்சி அமைந்துள்ள பாஜக அந்த ஆட்சியில் தாங்களும் பங்கு பெற்றுள்ளார்கள். அதேபோல்தான் தமிழ்நாட்டிலும் எடப்பாடியை முதலமைச்சர் ஆக்கிவிட்டு அமைச்சரவையில் தாங்களும் பங்கு பெறுவார்கள். அதனால்தான் கூட்டணி ஆட்சி என்று அமித்ஷா திரும்ப திரும்ப சொல்கிறார் என்று அதிமுகவினரை சீண்டும் வகையில் திமுகவின் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டு வருகிறார்கள். அதோடு இன்றைய தினம் எடப்பாடி பழனிசாமி மீடியாக்களை சந்தித்த போது கூட அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி என்று அமித்ஷா சொல்கிறாரே என்று அவரிடத்தில் திமுகவின் ஊடகங்கள் போட்டு வாங்கினார்கள். அதற்கு எடப்பாடி பழனிசாமியும் அமித்ஷாவை பொறுத்தவரை தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்று சொன்னார். இந்த கூட்டணியில் டெல்லியில் மோடி, தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி என்று கூறியதை நீங்கள் கவனிக்கவில்லையா? இந்த கூட்டணியில் இணையும் அனைத்து கட்சிகளையும் சேர்த்துதான் ஆட்சி அமைப்போம். ஆனால் ஆட்சி அதிகாரத்தில் அதிமுக தான் இருக்கும். அது குறித்து நாங்கள் வெளிப்படையாகவே பேசிவிட்டோம். அதனால் நீங்கள் தேவையில்லாத சலசலப்புகளை உருவாக்கிவிட வேண்டாம் என்று சொன்னார். என்றாலும் திமுகவின் நிருபர்கள் அதை விடுவதாக இல்லை. பல மாநிலங்களில் கூட்டணி அமைத்துள்ள பாஜக அந்த ஆட்சியில் தாங்களும் பங்கு பெற்றுள்ளார்கள். அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும் எப்படி உங்களை விடுவார்கள் என்று மீண்டும் மீண்டும் கேள்வி கேட்க, அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம், நாங்கள் பேசி முடிவெடுத்துக் கொள்வோம் என்று சொன்னவர், முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினை பொறுத்தவரை இந்த கூட்டணியை எப்படியாவது உடைத்துவிட வேண்டும் என்று தீவிர திட்டம் தீட்டுகிறார். அதன் காரணமாகவே எங்கள் கூட்டணியை மக்கள் விரோத கூட்டணி என்கிறார். மக்களுக்கு எதிரான ஆட்சி நடத்தும் இவர் எங்களை பார்த்து அப்படி சொல்கிறார். மாநில சுயாட்சி என்று சொல்லி தேச துரோக வேலையில் ஈடுபடுகிறார். அதிமுக யாருடன் கூட்டணி வைத்தால் மு.க. ஸ்டாலினுக்கு என்ன ஆயிற்று? எங்களை பொறுத்தவரை 2026இல் ஆட்சியை பிடிக்க வேண்டும். அதற்காக எங்களுக்கு ஒத்து வரக்கூடிய அனைத்து கட்சியுடனும் நாங்கள் கூட்டணி வைப்போம். இதை பற்றி மு.க. ஸ்டாலின் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என்று பதில் கொடுத்தார் எடப்பாடி.
அதையடுத்து பாஜகவின் அலுவலகமாக கமலாலயத்தில் nayinar nagenthiran, annamalai, ஹெச் ராஜா ஆகியோரும் இன்று மீடியாக்களை சந்தித்தார்கள். அப்போது திமுகவின் ஊடகங்கள் அமித்ஷா கூட்டணி ஆட்சி என்கிறார், அப்படியென்றால் நீங்கள் வெற்றி பெற்றால் அமைச்சரவையில் பாஜக இடம்பெறுமா என்று கேள்வி கேட்டார்கள். அதற்கு nayinar nagenthiran, டெல்லியில் அமித்ஷாவை சந்தித்து எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்டோர் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அப்போது நாங்கள் யாரும் அங்கு இல்லை. அதனால் அவர்கள் என்ன பேசிக் கொண்டார்கள் என்பது எங்களுக்கு தெரியாது. அதோடு இது குறித்து அவர்களே பேசி முடிவெடுத்துக் கொள்வார்கள். அதனால் நாங்கள் எந்த கருத்தும் சொல்ல தயாராக இல்லை என்று ஒரே வார்த்தையில் விஷயத்தை முடித்துக் கொண்டார். அதோடு டெல்லி பாஜகவை பொறுத்தவரை கூட்டணி குறித்து தமிழக பாஜகவில் யாரும் எதுவும் பேசக்கூடாது என்று ஏற்கனவே எங்களுக்கு தெரிவித்து விட்டார்கள். அதனால் இது குறித்து நாங்கள் எந்த விளக்கமும் கொடுப்பதற்கு இல்லை என்றும் தனது நிலைப்பாட்டை nayinar nagenthiran தெல்ல தெளிவாக கூறிவிட்டார். அதோடு தமிழக பாஜகவின் தலைவராக இருந்த annamalai புயலாக இருப்பார், ஆனால் நான் தென்றலாக இருக்கிறேன். நன்றி என்ற வார்த்தை மிகவும் முக்கியமானது. நான் கடைசி வரை நன்றி உணர்வோடு இருப்பேன் என்று கூறிய nayinar nagenthiran, காங்கிரஸ் கட்சி தற்போது நேஷனல் ஹெரால்டு வழக்கில் சிக்கியிருக்கிறது. இதற்கு எதிராக பாஜக விரைவில் போராட்டம் நடத்தும். அதேபோல் திமுக அமைச்சர் பொன்முடி பெண்களை இழிவுபடுத்தும் வகையில் பேசுகிறார். அவரது அமைச்சர் பதவியை இப்போது வரை மு க ஸ்டாலின் பறிக்கவில்லை. சைவம் வைணவம் என இந்து மதத்தை பற்றி பேசியதால் கண்டுகொள்ளவில்லையோ என்னவோ தெரியவில்லை. அதனால் இவ்வளவு கீழ்த்தரமாக பேசிய ஒருவரை இன்னும் அவர் அமைச்சராக வைத்திருப்பதற்கு எதிராக பாஜக போராட்டம் நடத்த உள்ளோம். இந்த போராட்டம் சம்பந்தமான தேதியும் நேரமும் விரைவில் அறிவிக்கப்படும். எங்களை பொறுத்தவரை 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவை டெபாசிட் இழக்க வைத்து விரட்டி அடிக்க வேண்டும். அதற்கான அரசியலை மட்டுமே தற்போது நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். இதற்காக பாஜகவின் தலைவர்கள் annamalai, ஹெச் ராஜா, வானதி சீனிவாசன் உள்ளிட்ட அனைவருமே களத்தில் இறங்கி வேலை செய்ய போறோம் என்று கூறியுள்ளார் nayinar nagenthiran. என்றாலும் திமுகவை பொறுத்தவரை அதிமுக பாஜக கூட்டணியை எப்படியாவது உடைத்தே தீர வேண்டும் என்று கங்கணம் கட்டிக் கொண்டிருக்கிறார்கள். யாராவது இது குறித்து வார்த்தை விடுவார்கள், அதை வைத்து இந்த கூட்டணியை உடைப்பதற்கு சலசலப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று திட்டமிட்டு இது போன்ற கேள்விகளை கேட்டு வருகிறார்கள். ஆனால் திமுக இப்படிப்பட்ட வேலைகளில் ஈடுபடுவார்கள் என்பதை தெரிந்து கொண்டே தற்போது அதிமுக பாஜக தலைவர்கள் மிக புத்திசாலித்தனமாக இந்த விஷயத்தில் பதில் கொடுத்து அவர்களுக்கு அதிர்ச்சி கொடுத்து வருகிறார்கள்.
நண்பர்களே, வக்பு வாரிய திருத்த சட்டம் நிறைவேற்றப்பட்டுள்ள நிலையில் அதற்கு எதிராக திமுக, காங்கிரஸ், தமிழக வெற்றிக் கழகம் போன்ற கட்சிகள் உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ள நிலையில் அந்த மனுக்களை விசாரித்த நீதிபதி மத்திய அரசுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருப்பது மற்றும் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகிவிட்டதால் கடும் அதிர்ச்சியில் இருக்கும் மு க ஸ்டாலின் இந்த கூட்டணியை எப்படியாவது உடைத்துவிட வேண்டும் என்று திமுகவின் ஊடகங்கள் மூலம் அதற்கு எதிரான பரப்புரையில் ஈடுபட்டிருப்பது குறித்த உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடவும். நன்றி, வணக்கம்.